Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான தலைக்கறி வறுவல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் அரை கேஜி தலைக்கறி வந்து வாங்கி வச்சுருக்காங்க. இது வந்து மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு எடுத்துருக்கிற தலைக்கறி. இப்போ அது வந்து குக்கருக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே மஞ்சத்தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம குக்கர் வந்து மூடி போட்டு ஸ்டவ்வில் வந்து எடுத்து வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ப்ரெஷரெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளோட தலைக்கறியெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வறுவல் செய்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் வதக்கிக்கலாங்க. வெங்காயமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரட்டும். இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா ஆஃப் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து வேக வச்சு வச்சுருக்கிற தலைக்கறியை வந்து சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடவே நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கிண்டி விட்டதுக்கப்புறமா ஃபைனலாக மட்டன் மசாலா வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ நான் இதை ஒரு தட்டு போட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடிக்கலாங்க. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் வேகட்டும். அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சு நல்லா அந்த மட்டன் கறி வந்து நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம தட்டை ஓப்பன் பண்ணிட்டு கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு பாருங்கள். இப்போது கொத்தமல்லி தலையை மேலே தூவிட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே சூப்பரான நம்மளோட தலைக்கறி வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவன் சப்பாத்தி கூட பூரி கூட கூட வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா நுங்கு மாதிரி அருமையாக வெந்து வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.